ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கும் பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதலுக்கும் ஒரு முக்கிய ஒற்றுமையும் ஒரு முக்கிய வேற்றுமையும் உள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்தின் ரன்வேயில் இந்தியா பள்ளம் போட்டது என்றால் ஈரானிய அணு விஞ்ஞானிகளின் இருப்பிடத்தில் இஸ்ரேல் ஓட்டை போட்டது. அடுத்து திட்டமிடப்பட்டுள்ள தாக்குதல் இன்னும் கொடூரமானவையாக இருக்கும் என எச்சரித்திருக்கிறார் ட்ரம்ப். ஈரான் ராணுவம் அணு வல்லமை பெறுவதை அமெரிக்கா ஒருபோதும் அனுமதிக்காது. ஈரானின் அணு ஆயுத விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தலைமை தளபதி உள்ளிட்ட 5 ராணுவ அதிகாரிகளும் 5 அணு விஞ்ஞானிகளும் உயிரிழந்திருக்கிறார்கள். அணுசக்தி நிலையங்கள், அணு விஞ்ஞானிகள், ஏவுகணை தயாரிப்பு நிலையங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வர்ணித்தார். இஸ்ரேல் தாக்குதல் தொடர்பான செய்தியை தமிழில் முதலில் வெளியிட்டது கோலாகலாஸ் டிவி. அப்போது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்பதை சீறி எழும் சிங்கம் என்று மொழிபெயர்த்திருந்தார் Kolahala Srinivas.
Moments ago, Israel launched Operation Rising Lion.
Operation Rising Lion, அதாவது சீறி எழும் சிங்கம் என்கிற அதிரடி நடவடிக்கை என்று குறிப்பிட்டார்.
ஈரான் அணு ஆயுதங்களை தயாரித்தால் அது இஸ்ரேலின் இருத்தலுக்கே ஏற்படுத்தும் என்பதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக பெஞ்சமின் நேதன்யாகு விளக்கம் அளித்திருக்கிறார்.
And if not stopped, Iran could produce a nuclear weapon. This is a clear and present danger to Israel's very survival.
Iran தலைநகர் தெஹ்ரானில் இருந்து சுமார் 225 கிலோமீட்டர் தெற்கே அமைந்திருக்கக்கூடிய முக்கியமான நடான்ஸ் அணுசக்தி நிலையத்தின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நடான்ஸ் அணுசக்தி நிலையத்தில் கதிர்வீச்சு கசிவு ஏதும் இல்லை என்று சர்வதேச அணுசக்தி கழகம் தெரிவித்திருக்கிறது. ஈரான் அதிகாரிகள் சமர்ப்பித்த தரவுகளின் அடிப்படையில் சர்வதேச அணுசக்தி கழகம் இதை தெரிவித்துள்ளது. மேலும் பஷேகர் அணுசக்தி மையத்தின் மீது தாக்குதல் ஏதும் நடத்தப்படவில்லை என்றும் அணுசக்தி கழகம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஈரானின் ஃபர்தோ அணுசக்தி நிலையம் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. தரைப்பகுதியிலிருந்து சில நூறு அடிகள் ஆழத்தில் பாதாள அறைகளை கட்டுவித்து அங்கு அணு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வந்தது ஈரான். இதன் மீதும் 2 பகுதிகளில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஃபர்தோ அணுசக்தி நிலையத்தின் 2 இடங்களிலிருந்து கரும்புகைகள் வெளியேறும் படம் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கிறது. இதுபோல 100க்கும் மேற்பட்ட நிலைகளை இஸ்ரேல் போர் விமானங்கள் தாக்கியிருக்கின்றன. பதிலுக்கு ஈரானும் தாக்குதலை நடத்தி வருகிறது. பேலஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியும் ட்ரோன்களை அனுப்பியும் இஸ்ரேலை தாக்கி வருகிறது ஈரான். இஸ்ரேல் தாக்குதலில் ஈரானின் முப்படை தலைமை தளபதி முகமது பகேரி, இஸ்லாமிய புரட்சி படை எனப்படும் IRGCயின் தலைவர் மேஜர் ஜெனரல் ஒசைன் சலாமி, IRGCயின் மத்திய தலைமையக தலைவர் கொலமாலி ரஷீத், IRGCயின் விமானப்படை பிரிவு கமாண்டர் அமீர் அலி ஹஜிக் சதக் ஆகியோரும் அணு விஞ்ஞானிகள் Fereydoun Abbasi, Mohammad Mehdi Tehranchi, Abdul Hamid Minocheher, Ahmad Reza Zolfaghari, Amir Soheil Beigi ஆகியோரும் உயிரிழந்திருக்கிறார்கள். பெயர் வெளியிட விரும்பாத அதிகாரி ஒருவர் தந்த தகவலை செய்தியாக வெளியிட்டுள்ள நியூயார்க் டைம்ஸ், இஸ்ரேலிய புரட்சி படையின் குவாட்ஸ் படைப்பிரிவின் ஜெனரல் இஸ்மாயில் கானி கொல்லப்பட்டு விட்டதாக குறிப்பிட்டிருக்கிறது. வளைகுடா பகுதியில் இயங்கி வரும் ஈரானிய ஆதரவு தீவிரவாத குழுக்களுக்கு இவர்தான் பொறுப்பு வகித்து வந்தார். ஈராக்கில் செயல்படும் ஷியா பிரிவு தீவிரவாத குழுக்களின் எழுச்சிக்கும் ஒருங்கிணைப்புக்கும் இவர் முயற்சி செய்து வந்தார். இதற்கிடையே விளையாட்டு வீரன் ஒருவன் ஆட்டத்தின் நடுவே தண்ணீர் குடிப்பதைப் போல போரின் நடுவே விமானங்களுக்கு வானிலேயே வைத்து சாவகாசமாக எரிபொருள் நிரப்பி வேடிக்கை காட்டியது இஸ்ரேல். இஸ்ரேலின் தாக்குதலிலும் ட்ரோன்கள் இடம்பெற்றிருந்தன. சில லட்சம் பெருமானமுள்ள ட்ரோன்களை கொண்டு பல கோடிகளில் உருவான விமானங்களை வீழ்த்தும் சமச்சீரற்ற போர் முறை அமலுக்கு வந்திருக்கிறது. அப்படித்தான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது அதையும் தாண்டி நகர்கிறது போர் தொழில்நுட்பம். ட்ரோன்களை வீழ்த்தும் ஆன்டி ட்ரோன் சிஸ்டத்தில் லேசரை பயன்படுத்தும் முயற்சியை வெற்றிகரமாக தொடங்கி இருக்கிறது ரஷ்யா. இன்னும் வலிமையாக துல்லியமாக ட்ரோன்களை வீழ்த்தும் இந்த முறை மேலும் மேம்பட்டால் போரியல் கலை அடுத்த வடிவத்துக்கு நகரத் தொடங்கும். ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கும் பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதலுக்கும் ஒரு முக்கிய ஒற்றுமையும் ஒரு முக்கிய வேற்றுமையும் உள்ளது. ஒற்றுமை என்பது எதிரி நாட்டின் அணுசக்தியை குறிவைத்து தாக்கியது. வேற்றுமை என்பது அதை வெளிப்படையாக சொல்வதில் இருந்தது. இஸ்ரேல் இலக்கை தாக்கிவிட்டு வெளிப்படையாக அறிவித்தது. இந்தியா அத்தகைய தாக்குதலை நடத்தியதாக சர்வதேச பாதுகாப்பு நிபுணர்கள் உறுதிபட தெரிவிக்கிறார்கள்.
There is a video clearly showing hits on entrances, on both entrances to this nuclear storage site, which means this has been geo confirmed, which means India has hit these entrances.
ஆனால் பாகிஸ்தான், இந்தியா ஆகிய இரு நாடுகளும் அதை வெளிப்படையாக அறிவிக்கவும் இல்லை, ஒப்புக்கொள்ளவும் இல்லை. இஸ்ரேல் இந்திய தாக்குதல்களில் துல்லியம் என்பது ஒரு பேசுபொருளாக இருந்து வருகிறது. நூல் வைத்து அளந்தது போல இருந்தன இந்த தாக்குதல்கள். பாகிஸ்தான் இராணுவத்தின் ரன்வேயில் இந்தியா பள்ளம் போட்டது என்றால் ஈரானிய அணு விஞ்ஞானிகளின் இருப்பிடத்தில் இஸ்ரேல் ஓட்டை போட்டது.
இதற்கிடையே இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பும் பின்பும் பிரதமர் மோடி உள்ளிட்ட உலக தலைவர்களோடு பெஞ்சமின் நெதன்யாகு பேசி வருகிறார். பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி அதிபர்களோடு பேசியிருக்கிறார். ட்ரம்ப் மற்றும் புதினுடன் பேச இருக்கிறார். ஈரானின் அழிவு திட்டங்களிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டிய இஸ்ரேலின் அவசியத்தை உலக தலைவர்கள் புரிந்து கொண்டிருப்பதாக இஸ்ரேல் அரசு தெரிவித்திருக்கிறது. இதன் மூலம் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு இந்தியா உள்ளிட்ட நட்பு சக்திகளிடம் ஆதரவு திரட்டி இருக்கிறார் நெதன்யாகு. ஈரானின் அணுதிட்டம் தொடர்பாக அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் தெரிவித்துள்ள கருத்துதான் மிக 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 முக்கியமானதாக கருதப்படுகிறது. தனது ட்ரூத் சோசியல் சமூக வலைதள பக்கத்தில் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். ஈரானின் அணு ஆயுத விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணுவதையே நாங்கள் விரும்புகிறோம். எனது முழு நிர்வாகமும் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதில் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. ஈரான் ஒரு சிறந்த தேசமாக இருக்க முடியும். ஆனால் அதற்கு அவர்கள் அணு ஆயுதம் தயாரிக்கும் முனைப்பை கைவிட வேண்டும். ஓர் ஒப்பந்தம் செய்வதற்கான வாய்ப்புகளை ஈரானுக்கு மீண்டும் மீண்டும் வழங்கினேன். அவர்களிடம் நான் அதை செய்யுங்கள் என அழுத்தமாக வலியுறுத்தினேன். ஆனால் அதற்கு அவர்கள் எவ்வளவு கடினமாக முயற்சித்தாலும் எவ்வளவு விரைவாக செயல்பட்டாலும் அவர்களால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. அவர்கள் அறிந்து வைத்துள்ள, அவர்கள் எதிர்பார்த்த, அவர்களுக்கு கற்பிக்கப்பட்ட எதையும் விட மிக மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என அவர்களை எச்சரித்திருந்தேன். அமெரிக்கா இதுவரை உலகின் சிறந்த மிகவும் ஆபத்தான இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்திருக்கிறது. இவை இஸ்ரேலிடம் நிறைய உள்ளன. இன்னும் அவர்களுக்கு வர இருக்கின்றன. அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்பது அவர்களுக்கு தெரியும், அதாவது இஸ்ரேலுக்கு தெரியும். சில ஈரானிய தலைவர்கள் துணிச்சலுடன் பேசினார்கள். ஆனால் என்ன நடக்கப் போகிறது என்று அவர்களுக்கு தெரியாது. தற்போது அவர்கள் அனைவரும் இறந்து விட்டார்கள். நிலைமை இன்னும் மோசமாகிவிடும். ஏற்கனவே ஈரான் மிகப்பெரிய மரணங்களையும் அழிவுகளையும் சந்தித்துள்ளது. அடுத்து திட்டமிடப்பட்டுள்ள தாக்குதல் இன்னும் கொடூரமானவையாக இருக்கும் என்பதால் இந்த படுகொலையை முடிவுக்கு கொண்டு வர இன்னும் நேரம் இருக்கிறது என எச்சரித்திருக்கிறார் ட்ரம்ப். ஈரானிய பேரரசு என்று அழைக்கப்பட்டதை காப்பாற்ற ஈரான் ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டும். அது நடந்தால் இனி மரணம் இருக்காது, அழிவு இருக்காது. அதை செய்யுங்கள். காலம் கடந்துவிடும் முன்பு அதை செய்யுங்கள். கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இவ்வாறு டொனால்ட் ட்ரம்ப் அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இதிலிருந்து ஒரு விஷயம் புலனாகிறது. அது என்னவென்றால், ஈரான் ராணுவம் அணு வல்லமை பெறுவதை அமெரிக்கா ஒருபோதும் அனுமதிக்காது. இவை அனைத்துக்கும் என்ன காரணம்?
அணு ஆயுதங்களை தயாரிக்கும் ஈரானின் முனைப்புதான் காரணம். அணுசக்தி என்பது உலகையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு நாட்டுடன் மட்டும் அது நின்று போய் விடுவது கிடையாது. எனவே இதில் சர்வதேச அமைப்புகளின் கண்காணிப்பும் கட்டுப்பாடும் எப்போதும் இருக்கும், இருக்க வேண்டும். ஆனால் ஈரான் அணு விஷயத்தில் வெளிப்படைத்தன்மையுடன் நடந்து கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக உள்ளது. ஆனால் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தொடங்கி வைத்ததே அமெரிக்கா தான் என்றால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இது தொடங்கியது 1957இல். ஈரானை ஆண்ட மேற்கத்திய நாடுகளுடன் நட்புடன் இருந்த ஷா மன்னராட்சியோடு அமெரிக்கா மிகுந்த நட்பு பாராட்டியது. அமெரிக்க உதவியோடு 1970களில் அணுசக்தி திட்டங்களை வளர்க்க தொடங்கியது ஈரான். ஆனால் 1979இல் இஸ்லாமிய புரட்சி மூலம் ஷா மன்னராட்சி அகற்றப்பட்ட போது அமெரிக்காவும் தனது அணு உதவி மற்றும் ஆதரவை நிறுத்திவிட்டது. அப்போதிருந்தே எங்கே ஈரான் அணுசக்தி திட்டங்களை வைத்துக் கொண்டு அணு ஆயுதங்களை தயாரிக்க தொடங்கிவிடுமோ என்ற அச்சம் மேற்கத்திய நாடுகளை தொற்றிக்கொண்டது. எனினும் இத்தகைய திட்டங்கள் ஏதும் தங்களிடம் இல்லை என்று மறுத்து வந்த ஈரான் ஐநாவின் அமைப்பான NPT எனப்படும் அணு ஆயுத தயாரிப்பு தடுப்பு அமைப்பில் அங்கத்துவம் பெற்றது. அதன்படி அந்நாடு அணுகுண்டு தயாரிக்க கூடாது என்பது விதியாகும். இதில் பிரச்சனை எங்கிருந்து வருகிறது என்றால், மின்சார தயாரிப்புக்கான எரியூட்டுதலுக்கு யுரேனியம் செறிவூட்டுவது மிகவும் அவசியம். அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அணுகுண்டு தயாரிக்கவும் உதவும். 2000வது ஆண்டுகளில் ஈரானின் நடான்சா அணு நிலையத்தில் செறிவூட்டப்பட்ட உயர்தர யுரேனியத்துக்கான தடயங்கள் காணப்பட்டதாக சர்வதேச ஆய்வாளர்கள் அறிவித்தனர். இதையடுத்து அங்கு யுரேனியம் செறிவூட்டலை தற்காலிகமாக நிறுத்தியது ஈரான். எனினும் 2006இல் அதை மீண்டும் தொடங்கிவிட்டது. இதையடுத்து ஈரான் மீது சர்வதேச நாடுகள் பொருளாதார தடைகளை அமல்படுத்தின. பல ஆண்டுகளாக நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு 2015இல் ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டது. அதன்படி ஈரான் மீதான பொருளாதார தடைகள் விலக்கிக் கொள்ளப்படும். அதற்கு மாற்றாக ஈரான் தன்னிடம் உள்ள செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் கையிருப்பை 20% 3.6% குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒப்பந்தத்தின் பெயர் ஜாயிண்ட் காம்ப்ரஹென்சிவ் ஆக்ஷன் பிளான், அதாவது JCPOA என்று அழைக்கப்படுகிறது. ஈரானுக்கும் P5+1 நாடுகளுக்கும் இடையே இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. அதாவது ஐநா பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினர்களான அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளுடனும் கூடுதலாக ஜெர்மனியுடனும் சேர்ந்து ஈரான் இந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டது. யுரேனியம் என்பது 90% தூய்மையாக்கப்படும் வரை அது அணுகுண்டாகாது. அதாவது இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய யுரேனியத்தில் 0.7% மட்டுமே யுரேனியம் 235 ஐசோடோப் இருக்கும். மற்றவை அனைத்தும் யுரேனியம் 238 ஆகவே இருக்கும்.
அணு ஆயுதம் தயாரிக்க 90% யுரேனியம் 235 தேவைப்படும். எனவே இயற்கை யுரேனியத்தை செறிவூட்டுவது அவசியம். 90% தூய்மையான யுரேனியத்தை அணுகுண்டாக மாற்ற முடியும். அதே நேரம் அணுசக்தி நிலையங்களில் மின்சாரம் தயாரிக்க 3.5% 5% வரை செறியூட்டப்பட்ட யுரேனியமே போதுமானது. அணுகுண்டுகளை தயாரிக்கும் அளவுக்கு ஈரான் சக்தி படைத்து விட்டதா? அது தெரியாது. ஆனால் அதற்கு அவசியப்படும் யுரேனியம் என்ரிச்மெண்ட் முறையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை ஈரான் பெற்றுவிட்டது. அணுகுண்டு தயாரிக்கும் கால அளவை பெருமளவில் குறைத்திருக்கிறது ஈரான். அதாவது ஒரே வாரத்தில் ஒரு அணுகுண்டை தயாரிக்க முடியும் என்ற நிலையை ஈரான் எட்டியிருக்கிறது. இதற்கிடையே 2018 ஈரான் உடனான அணு ஒப்பந்தத்தை முறித்து கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டின் மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தார். இதற்காகவே காத்திருந்தது போல அந்த ஒப்பந்தத்துக்கு தாங்கள் கடமைப்பட்டவர்கள் இல்லை என்று அறிவித்த ஈரான் யுரேனியம் செறிவூட்டையும் கையிருப்பையும் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. சர்வதேச அணுமுகமையான IAEA நிறுவியிருந்த அனைத்து கண்காணிப்பு கருவிகளையும் தனது அணுசக்தி நிலையங்களிலிருந்து அகற்றிவிட்டது ஈரான். 83.7% தூய்மையான யுரேனியத்தை ஈரான் வைத்திருப்பதாகவும் 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் கையிருப்பு 128 கிலோவாக இருப்பதாகவும் 2023 IAEA அறிவித்தது. ஆனால் அந்த கையிருப்பு 408 கிலோ என்கிற அபாயகரமான அளவுக்கு வளர்ந்திருப்பதாக உறுப்பு நாடுகளுக்கு கடந்த மாதம் அனுப்பிய அறிக்கையில் IAEA தெரிவித்திருக்கிறது. IAEA அளவுகோலின்படி இவற்றை மேலும் செறிவூட்டினால் 9 அணுகுண்டுகளை தயாரிக்க முடியும். அதைத்தான் குறிப்பிட்டார் Benjamin Netanyahu.
In recent years, Iran has produced enough highly enriched uranium for 9 atom bombs. 9.
சரி, ஈரான் தனது தேவைக்கு அணுகுண்டு தயாரிக்க கூடாதா? முன்பே நான் கூறியது போல அணு பாதிப்பு என்பது ஒரு நாட்டுடன் நின்றுவிடப் போவது கிடையாது. அது உலகையே பாதிக்கும். ஈரானின் அரசியல் ஸ்திரத்தன்மை மீது மேற்கத்திய நாடுகளுக்கு எப்போதும் ஒரு சந்தேகம் உண்டு. 1979 ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு இஸ்லாமிய புரட்சி படைக்கு எதிரான மனோநிலையை ஈரானியர்களிடம் வளர்த்தெடுக்க மேற்கத்திய நாடுகள் முயற்சித்து வருகின்றன. எதிர்காலத்தில் ஈரான் இன்னொரு சிரியாவாக கூட மாறலாம். மேலும் ஈரானின் பொறுப்புணர்வின் மீது சந்தேகம் எப்போதும் உள்ளது. அதாவது நமது பகைவன் பாகிஸ்தானை போல. சரி, இதில் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன? நெதன்யாகு பேசியது குறித்து பிரதமர் மோடி வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில் இஸ்ரேல் பிரதமரிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. அங்கு நடைபெற்று வரும் விஷயங்கள் குறித்து அவர் விவரித்தார். இந்தியாவின் கவலைகளை பகிர்ந்து கொண்ட நான் இந்த பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை விரைவில் மீட்டெடுப்பதன் அவசியத்தை அவரிடம் வலியுறுத்தினேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இப்போது மேலும் ஒரு கேள்வி வருகிறது. ஈரானின் அணு ஆயுத விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன?
ஈரானின் அணு ஆயுத திட்டங்களை கட்டுப்படுத்துவதோடு 2015ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஜாயிண்ட் காம்ப்ரஹென்சிவ் ஆக்ஷன் பிளானை மீண்டும் அமல் செய்வதுதான் இந்தியாவின் நிலைப்பாடு. 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி ஐநா பாதுகாப்பு சபையில் நடைபெற்ற விவாதத்தின் போது இந்தியாவின் ருச்சிரா கமோஜ் இதை உறுதி செய்திருக்கிறார். ஆக ஈரானின் அணு ஆயுத திட்டம் என்பது புவிசார் அரசியலில் இந்தியாவுக்கு ஒரு கவலையாகவும் இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஒரு சவாலாகவும் இருக்கும் என்று புதுதில்லி கருதுகிறது. ஆசிய பிராந்தியத்தில் மேலும் ஒரு அணு ஆயுத வல்லரசு உருவாவது நல்லதல்ல. ஈரானின் ஏவுகணை தாக்குதல் வரம்பு என்பது 2000 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. அதாவது மேற்கில் லிபியாவிலிருந்து கிழக்கில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதி வரை தாக்கும் ஏவுகணை வல்லமையை பெற்றிருக்கிறது ஈரான். வடக்கில் ரஷ்யா, உக்ரைன் தொடங்கி தெற்கில் இலங்கை வரை ஈரானால் தாக்க முடியும். அதனால் தான் ஈரானை உலக அச்சுறுத்தலாக வர்ணிக்கிறது இஸ்ரேல். சரி, இனி என்ன நடக்கும்? ஈரானின் அணு திட்டங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வந்தாலும் அதன் அணு செறிவூட்டலின் வேகத்தை மட்டுமே மட்டுப்படுத்த முடிந்தது, முற்றிலும் தடுக்க முடியவில்லை. தற்போதைய தாக்குதல் கூட ஈரானின் அணு செயல்திறனை முடக்கும் வகையில் உள்ளதா என்பது தெரியாது. அப்படி இருந்தாலும் அதை நிரந்தரமாக தடுத்து நிறுத்த இஸ்ரேலிடம் என்ன செயல் திட்டம் இருக்கிறது என்பது தெரியவில்லை. ஆக பேச்சுவார்த்தை மேஜைக்கு ஈரானை நகர்த்தவே இந்த தாக்குதல் உதவும். தீர்வு என்பது பேச்சுவார்த்தையிலிருந்து மட்டுமே கிடைக்க முடியும். உலகின் பழமையான நாகரிகத்தை உருவாக்கிய பாரசீக மண் தற்போது கடும் போக்காளர்களால் கலவர மண்ணாகி கொண்டிருப்பது துயரத்தின் உச்சம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.